பேர்ல இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூர்யா அவர்கள் சேதுவன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், sk இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
sk இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூர்யா என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, sk படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதுவனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லைன்னா பார்ட் 2 பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவர் தானே ஹீரோ.
இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்றதான்.
அப்ப அவர் ரோல் யார் பண்ணுவாங்க
போஸ், நீ கேளுங்கண்ணே, போஸ் பாண்டி யார் என்ன பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண, விஜய் ஹீரோ, அது பண்ண மாட்டேன்
அதான் நீங்க வேற என்ன?
தம்பி. அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும்.
சரி.
மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியன். ஒரு நாள் sk பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு 10 புடி தம்பி உடம்புக்கு போனா ஒரு 10 புடி சேர்த்து போய் டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு 2030 வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துருக்கேன். மாமா உடம்புக்கு போயிட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு அட்வான்ஸ் வாங்க இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு 10 சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திவில் அமெரிக்கால என்ன மாமான்னு கேட்டு போற போக்குல சார்காட்ட வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்ககிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துருவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவங்க நம்ம வந்துருவோம். அதுக்கு மறுநாள் இவங்க நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் தானே பாத்துக்கிற போறாங்க அவங்க பாடு.
அதுக்கு ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க பேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒரு விஷயம் sk ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம், ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? சேது ஒரு விஷயம்,
இருக்கிற நான் தான் பெரிய ஹீரோ. கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரி, இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த sk ட்ராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு அது தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா,
தொழிலை சின்சியராக பண்ணாதவங்க தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. வாழ் நல்லா இருக்கணும். அந்த பயம் அவசியம் இல்லை.
நன்றி மாமா.
இப்போ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
Thank you மாமா,
நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் மேட்ரு. அதனால
thank you மாமா.
sk
அட்வைஸ்லாம் சொல்ற அளவுக்குலாம்
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு அன்பா, ஒரு அன்பு அண்ணனுக்கு நீங்க தான்.
இல்ல இல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியரா தான் போயிட்டு இருக்காரு. நீங்க அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே,
ஒரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது இல்லடா, இப்போ நடக்கலாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்க வந்து சின்னதா ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு, நீ யாரு Siva தெரியும்ல, அதனால எனக்கும் தெரியும்.
இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்க சைதாப்பேட்டையில வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கோம். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவரு அண்ணன் இல்லைண்ணே, நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி,
போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்காரு தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனா
அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்க மேல்மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பயுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன். இதை நான் சொல்லுவேன்.
ஒரே ஃபைனல் ஆசை, சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு 2-3 போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்ப எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது. போட்டோ
ப்ளீஸ் சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துப்போமா?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மதுரை மண்ணின் மைந்தனை வாழ்த்து வந்த உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றிப்பா. விடுதலைக்கு வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுத்தீங்க. சூரியோட எல்லா படத்துக்கும் உங்களுடைய பேரன்பு அவன் மேல பெருமழையா பொழியட்டும். எனக்கு எனக்கு என்ன இருப்பா, டைம் ஆச்சு, தேட்டருக்கு படம் பார்க்க வந்துடுவாங்க, சீக்கிரம் பேசணும்.
எல்லாரும் இங்க கேட்ட பேச்சிலேயே வந்து அம்மா வடிவுக்கரசி அம்மாவோட பேச்சு தான் பிரமாதம், பிரமாதம், பிரமாதம். உங்களோட பேச்சு வந்து உங்க இயக்குனர் உங்களை எவ்வளவு சந்தோஷமா வச்சிருந்தாரு, அந்த செட்டு எவ்வளவு அழகா இருந்ததுன்னு அதை சொல்லிச்சது. வெற்றி சார் சொல்லிட்டே இருந்தார், செந்தில்குமார் வந்து மனிதர்களை கையாள்வதில் மிகவும் வல்லவர், அன்புல வந்து பார்த்துப்பாருன்னு சொன்னாரு. செந்தில் நம்மளும் ஒரு படம் பண்ணுவோம் சார், ரொம்ப நல்லா. எனக்கு உங்க எல்லாம் தாண்டி உங்க அவர் பக்கத்துல உட்கார்ந்து உங்களுடைய அது பெரிய மூத்த சகோதரனை போல ஒரு தகப்பன் சாணத்துல உட்கார்ந்து உங்களை ரசிச்சுட்டே இருந்தார் வெற்றி சார். வந்து குதிச்சுட்டே இருந்தார். அது மாதிரி எனக்கு உங்களை பத்தி 3% தெரியாது, பட் ஆனா கேட்கறதுக்கும் கடைசியில் வடிவுக்கரசியமா பேசும்போது அவங்க எவ்வளவு கம்ஃபர்டபுளா எவ்வளவு சந்தோஷம் ரசிச்சிருக்காங்க, எவ்வளவு விஷயத்தை அப்சர்வ் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சது. ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஸோ உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்ப கட்டம் வரைக்கும் தான் நமக்கு மோட்டிவேஷன், ஓகே இங்கேருந்து வந்துவாங்கன்னு. ஆனால் சூரி மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் என்ட்ரி ஆகி இப்படி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் இவ்வளவு நாள் இருந்த அந்த ஸ்பேஸ்ல இருந்து ஜென்ரலாக வந்து என்னுடைய அனுபவத்துல நான் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணணும் அந்த ஆங்கிள் இருந்து பார்த்து சொல்லும்போது, இவ்வளவு நாளாக காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்தம்போது ஒரு சீன் வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவ்ல அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம், எப்படி ரீச் பண்ண போகிறோம், அதோட ஏத்த இறக்கம் எங்கே இருக்குன்னு ஒரு சீன் அனலைஸ் பண்ணி அப்புறம் டைரக்டரோட பேசி அதை பண்ணுறதுங்கிறது ஒரு ஒருத்தருக்கு ஒரு டெக்னிக் இருக்கும். சூரியோட ஒர்க் பண்ண வரைக்கும் என்னன்னா, நான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணிருக்கேன், ஒரு 2-3 படம் பண்ணிருக்க மாட்டா, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் ஒரு சீனுக்குள்ள அந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதை எப்படி ஒரு ப்ரொட்டகனிஸ்டா கதையின் நாயகனா வந்து அதை ப்ரெசென்ட் பண்ண போகிறோங்கிறத யோசிக்கிறது பெரும் கஷ்டம். அது நான் ரொம்ப நாளாக ஒரே ஃபார்ம்ல யோசிச்சுட்டு அதுல இருந்து உடச்ச இன்னொரு ஃபார்ம் உடைக்கிறதுங்கிறது. விடுதலைக்கு அப்புறம் அவனுக்கு கருடனை போல ஒரு படம் வர்றதும், அடுத்து Siva வோட ப்ரொடக்ஷன்ல இவன் வினோத்தோட படம் அது வர்றதும், அவனை அடுத்தடுத்து ஹீரோவா பொசிஷன் பண்றதுல அவன் வாழ்க்கையில் நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெயிலோட முதல் வசனத்தை போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம் கொடுத்து ஆசீர்வதிச்சுக்கார நான் நம்புறேன். அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேல ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது. அவனை ஹீரோவா மோல்டு பண்றதுக்கும் அது ரொம்ப அழகா வடிவமைக்குதுன்னு நான் அதை பார்க்குறேன். அதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் நான். நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகா நீ வாழ்க வளர்க, நல்லா இருப்ப நீ. இங்க வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி. அடுத்த முறையிலேருந்து மதுரை மட்டும் இல்லாம அகில உலக அப்படியெல்லாம் போட்டு நிறைய ஊர்ல இருந்து அவனுக்கு பேனர் வரட்டும். வர்ற பஸ்ஸு 1 2லாம் இல்லாம இன்னும் நிறைய பஸ்ல இருந்து ஆள் வரட்டும். வாழ்க, நன்றி. வந்து நான் இருக்கும் நன்றி. Thank you.
Thank you, thank you, thank you so much. அவர்களை தொடர்ந்து இந்த உலகத்துல நிறைய பேர் நம்மளை பாராட்டினாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனசுங்கிறதே சின்ன ஒரு பாராட்டுக்கு தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆனா நம்ம வேலை செய்யற துறையில இருக்கவங்களே நம்மளை பாராட்டினாங்கன்னா அந்த சந்தோஷம் அவ்வளோ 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 மல்டிப்ளை ஆகும். ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்திருந்தேன், நகுல் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இவருடைய